நம்ம மதுரையில் 36 லட்ச ரூபாயில் பார்ட் 1 பக்கத்தில் வடக்கு பார்த்த வீடு சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீடு வாங்குறதுக்கு புரோக்கர் கமிஷன் கிடையாது. இந்த வீட்டோட எலிவேஷன் அழகாக ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. 2 சென்ட் இடத்துல 600 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட விலை 36 லட்சம். இந்த வீடு வாங்குற ஹவுசிங் லோன் அவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க. உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா. மெயின் கேட் வழியே வீட்டுக்குள்ள வந்தோடனே போர்ட்டிகோ ஏரியா அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோக்கு பார்க்கிங் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. போர்ட்டிகோக்கு லெஃப்ட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறக்காண்டி ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. மெயின் கேட்டிலேருந்து 2 படி ரீச்சான வீட்டுக்குள்ள போகிறமே பண்ணியிருக்காங்க. வெளியில் ஸ்டீல் கேட்டு இந்த வீட்டோட நிலக்கதவுக்கு தேக்குடும் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் நல்ல ஸ்பேசஸாக அமைஞ்சிருக்கு. லிவிங் ஹாலுக்கு நல்லா அட்ராக்டாக அழகாக ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் சென்டரில் டிவி கேபினெட் அண்ட் பூஜா கபோர்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ரைட்டில் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் நல்லா அட்ராக்ட் அழகாக ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம்க்கு லாஃப்ட் அமைச்சு கபோர்டு கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் சிஸ்டமோட தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட்ல இன்னொரு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு லாஃப்ட் அமைச்சு கபோர்டு கூட தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. நல்லா அட்ராக்ட் அழகாக ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் பக்கத்துல ஓடிஎஸ் ஏரியா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ஓடிஎஸ் பக்கத்துல ரெஸ்ட் ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த ரெஸ்ட் ரூம்க்கு வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீட்டில் நம்ம அடுத்து பார்ப்போம். இந்த வீட்டில் அமைஞ்சிருக்க மாடுலர் கிச்சன். அந்த மாடுலர் கிச்சன் என்ன ஸ்பேசஸ்ல ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்கன்னு வாங்க நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாடுலர் கிச்சன் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் அமைச்சு கபோர்டு கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஓவரா கேபினெட் போக வால் கேபினெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய செல்ஃப் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க.